அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க ஒரு துவா ஒன்று, துஆவுல் கர்புன்னு பேர். அந்த துவாவுக்கு பேர் என்ன? துஆவுல் கர்ப். மனசுலாம் நெருக்கடியாக போய், கஷ்டமாக போய், பிரச்சனை ரொம்பவும் சிக்கல் சிரமம், எங்கேயுமே வழி தெரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் இருக்கான். அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு, துன்பத்தில் சிரமத்தில் சிக்கி தவிப்பவன் அழைத்தால் அந்த அழைப்புக்கு பதில் கொடுப்பவன் யார் என்னை தவிர? யார் கேட்குறா? அல்லாஹ் கேட்குறான். புரியுதா? அந்த யக்கீனோட கேட்கணும். சொல்கிறாங்க சில உலமாக்கள், எப்படி யக்கீனோட கேட்கணும்னா, இப்போ ஒருத்தன் கடலில் போனான், மாட்டிக்கிட்டான். கடலில் வந்து அலை அடித்து கப்பல் உடஞ்சி எல்லாம் போய் மூழ்கிட்டானுவ. இவன் மட்டும்தான் மாட்டினா ஒரே ஒரு பலகையை பிடிச்சிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான். புரியுதா இல்லையா? இந்த நேரத்தில் இவனுக்கு யக்கீன் எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், உன்னை தவிர யாருமே காப்பாற்ற முடியாது அல்லாஹ். அந்த யக்கீனை நம்ம கேட்கணும். நம்ம எப்படி அல்லாஹ் இல்லைன்னா என்ன, அதான் டாக்டர் இருக்கார்ல, இப்படி துவா இல்லைன்னா என்ன, அதான் மருந்து இருக்குல்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். எந்த அளவுக்கு கொண்டு போயிடுறோம் இந்த துன்யாவுடைய டாக்டரையும் துன்யாவுடைய மருந்தையும் துன்யாவுடைய வஸ்துக்களையும் எதுக்கு மேலே கொண்டு போயிடுறோமா? துவாவுக்கு மேலே அல்லாஹ்வுடைய சக்தி. பாருங்களேன், கரெக்டாக கொண்டு போனாங்க டாக்டர்கிட்ட. சரியான டாக்டருங்க, சரி எக்ஸ்பீரியன்ஸுங்க. உடனே ஒரு மருந்தை கொடுத்தாரு பாருங்க, எங்கள் அம்மா எந்திச்சு உட்காந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. உங்கள் அம்மா எந்திச்சு உட்காந்துட்டாங்க, நீ நரகத்துக்கு போயிட்ட. யக்கீன் யார் மேலே வந்துருச்சு? டாக்டர். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தான், ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம், அல்லாஹ் பாதுகாத்தான், அல்லாஹ் வச்சான். அதை சொல்கிறதுக்கு விட்டுவிட்டு இப்போ யாரை புகழ்ந்துட்டாரு? போகும்போதுலாம் அல்லாஹ் உயிரை காப்பாற்றலாம், அல்லாஹ் எங்கள் அம்மா உயிரை காப்பாற்றலான்னு சொல்லிட்டே போனார். அங்கே போய் டாக்டர் மருந்து கொடுத்து அம்மா எந்திச்சு உட்காந்தோன்னு இப்போ என்ன சொன்னார்? டாக்டர் சரியான எக்ஸ்பீரியன்ஸுங்க, he have 25 years experience. அப்போ தான் இங்கிலீஷ் வரும். என்னம்மா இங்கிலீஷ் மேடம் அப்படியே பேசுவாங்க. என்ன ஹாஸ்பிட்டலுங்க, கரெக்டான மருந்துங்க, சூப்பர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அது அல்லாஹ் பாதுகாக்கணும். முடிஞ்சு கையாத்ததோட. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சிரிக்கிறதுக்கு சொல்ல வரேமா? எப்படிப்பட்ட பல நேரங்களில் நம்ம நினச்சிக்கிறோம் நம்மளை ரொம்ப தொழுகையாளி, நம்ம ரொம்ப அவுளியான்னு நம்ம நினச்சிருக்கிறோம். எந்தெந்த நேரத்தில் நம்முடைய நாவு தடுமாறி அல்லாஹ்வுக்கு பொருந்தாத வார்த்தைகளை நாம் பேசுகிறோங்கிறத உணர்றதுக்காண்டி சொல்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அப்போ துஆவுல் கர்ப், கஷ்டத்துடைய துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க, லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். அல்லாஹ் அக்பர்.
லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த ரெண்டாவதுல வாவு இல்லாம ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த இடத்துல பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஒரு துவால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை அல்லாஹு தஆலாவை அர்ஷோடு சேர்த்து அர்ஷுடைய அதிபதி என்று புகழ்ந்திருக்கிறார்கள். சும்மா சொன்னாங்களா? மஅதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதுங்களா? ரப்புல் அர்ஷில் அஸீம், மகத்தான அர்ஷுடைய அதிபதி, ரப்புல் அர்ஷில் கரீம், கண்ணியமான அர்ஷுடைய அதிபதி. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சகட்டமாக மிக உயர்ந்த புகழ்ச்சிகளை கொண்டு புகழும் போது அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை என்ன? ரப்புல் அர்ஷில் அஸீம், ரப்புல் அர்ஷில் கரீம். சரியா?